மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து மாயன் மயில நான் பேசி வருகின்றேன். இந்த Maayan Mayam இதை தொடர்ந்து பார்க்கின்ற கேட்கின்ற உங்கள் வாழ்க்கையில இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்கள் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். கடந்த கால கசப்புகளை எல்லாம் மலர்ந்து எதிர்காலத்துல நன்மை நோக்கி நகர்கின்ற ஒரு நல்ல செயலை இறைவன் உங்களுக்கு அருள்வானாக. அந்த வகையில பார்க்கும்போது மாயன் மகன்ல ஒரு புதிய அறிமுகம் ஜோதிடம். இந்த ஜோதிடம் என்பதெல்லாம் சேம் ஹார்ட் டிஃப்ரெண்ட் தாட்ஸுங்கிற மாதிரி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக இறையருளின் மூலமாகவும் குருவருளின் மூலமாகவும் சொல்லி வருகின்றார்கள் நம் நலன் பொருட்டு. அந்த வகையில பார்க்கும்போது திருப்பூர்ல அதாவது அதாவது பூர்வீகமாக பாரம்பரிய ஜோதிடர் என்று சொல்லக்கூடிய வள்ளுவர் குலத்துறை ஜோதிடர் என்று சொல்லக்கூடிய இந்த மந்திர ஜோதி அவர்கள் நமது மாயன் மயில தொடர்ந்து மாத ஜோதிடம் மட்டுமல்ல, அதாவது ஒரு பெரிய விஷயம் என்னன்னா நமக்கு ஜோதிடம்னா ரெண்டு தான், ஒன்று ராசி, இன்னொன்று லக்னம். பெரும்பாலும் லக்னம் மூலமாக ஜோதிடம் சொல்வதெல்லாம் அரிதான ஒரு நிகழ்வு தான். அந்த வகையிலே ஒரு திரு மந்திரஜோதி அவர்கள் நமது மாயன் மயல்ல பார்த்தீங்கன்னா லக்ன பிரகாரம் பன்னெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் லக்ன ரீதியான பலாபலன்களை எல்லாம் தொடர்ந்து சொல்கின்றார்கள். அதை கேட்டு பார்த்து பயனடைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இறையருள், அந்த அருள் ஒன்று ராசியாக இருக்கலாம் அல்லது லக்னாக இருக்கலாம். ராசி அதாவது மதியும் விதியும் ஒன்று சேர்ந்தால் மட்டும்தான் ஒரு மனிதன் வாழ்க்கையில நல்ல தசாபுக்தி இறையருளும் குருவருளும் சேர்மாயில் வெற்றியை நோக்கி நகர முடியும். அந்த வகையில் பார்க்கும்போது திருமதி மந்திரஜோதி அவர்கள் நமது மாயன் மயல்ல தொடர்ந்து மாத ஜோதிடம் மட்டுமல்ல ஒவ்வொரு கிரகங்களுடைய சிறப்பியல்புகளை பற்றி தொடர்ந்து பேசுவார்.
வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரர்களுக்கு எனது பணிவார்ந்த வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புது வருஷம். புது வருஷத்துல லக்ன ரீதியான பலன்களை பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கும்ப லக்னத்திற்கு, கும்ப லக்னத்தை கொண்டவர்களுக்கு எந்த மாதிரி நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். கவலை வேண்டாம் நண்பர்களே. கும்ப லக்னத்திற்கு சனி பகவான் ரெண்டாம் இடத்தில் குடும்ப சனியாக வருகிறார். அதனால என்ன பிரச்சனை வரப்போகுதோ அப்படிலாம் யோசிக்காதீங்க, நல்லதே நடக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா கும்ப லக்னத்தில் ராகு பகவான் வருகிறார். கேது போல் கெடுப்பாரும் இல்லை, ராகு போல் கொடுப்பாரும் இல்லைன்னு சொல்லுவாங்க. ராகு பகவான் உங்களுக்கு நன்மையவே கொடுக்க போகிறார், நல்லதே நடக்கும். இதுவரைக்கும் பணம் கொடுத்து உங்க கைக்கு வராத பணமாக இருந்தால் வந்து சேரும் காலமாக அமையும்.
சொத்து பிரச்சனை இருந்துட்டு இருக்கு, எனக்கு பணம் வந்து சேருமா சேராதா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த ராகு பகவான் உங்களுக்கு அள்ளி கொடுக்கும் காலமாக அமையும். அதை கரெக்டா பயன்படுத்திக்கிங்க. சின்ன சின்ன இடையூறுகள் வந்தாலும் நன்மையை தரக்கூடிய காலமாகத்தான் இந்த புது வருஷம் உங்களுக்கு இருக்குங்க. கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த புது வருஷத்துல நல்லது நடக்கும், கவலை வேண்டாம். குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் குழந்தைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் சின்ன சின்ன இடையூறுகள் இருந்தாலும் இந்த புது வருஷத்துல அது நல்லதாகவே நடக்கும். குழந்தைகள் உங்களை புரிஞ்சுக்குவாங்க, உங்க கூட நல்ல முறையா இருப்பாங்க. அதே போல உங்களை சுற்றி சூழல், உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவுகள் அவர்கள்லாம் வந்து சின்ன சின்ன மனசங்கடங்களோடு இருந்தாலும் இந்த புது வருஷத்துல அவர்கள் உங்களை சுற்றி இருக்கிறவர்கள் கூட உங்களுக்கு நன்மையை செய்யக்கூடிய காலமாக அமையும். ஏன்னா உங்க லக்னத்தில் ராகு பகவான் நன்மையை கொடுக்கும். உங்க உணவு ரீதியாக மன ரீதியாக சில மாற்றங்கள் ஏற்படக்கூடிய காலமாக அமையும். சிவபெருமான் வழிபாடு மிக மிக சிறப்பு. ஏன்னு கேட்டீங்கன்னா ராகு பகவான் வந்து உட்காரும் பொழுது சிவபெருமானுடைய வழிபாடு மிக மிக சிறப்பாக இருக்கும். குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். நீங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. பாதசனீஸ்வரர் ஆலயத்துல, அதாவது திருத்தணிக்கு பக்கத்தாடி பாதசனீஸ்வரர் ஆலயம் இருக்கு. அந்த பாதசனீஸ்வரர் ஆலயத்துல சிவபெருமான் இருக்கிறார். சிவபெருமான் வழிபாடு செய்யுங்க. அங்க வந்து வராகி அம்மன், பிரத்யங்கா தேவி, பத்ரகாளி அம்மன் இந்த மாதிரி தொழில் ரீதியாக முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ராகு பகவானுக்கு உகந்த தெய்வங்கள் வராகி அம்மனும் சரி, பிரத்யங்கா தேவியும் சரி, பத்ரகாளியும் சரி, இந்த ராகு பகவானுக்கு கட்டுப்பாட்டுக்குள் இருக்கக்கூடிய தெய்வங்கள் இந்த ஆலயத்தில் ஒரே இடத்தில் இந்த மூன்று தெய்வங்களும் இருக்கு. மிக மிக சிறப்பான ஆலயமுங்க. திருத்தணி பக்கத்தாடி பாதசனீஸ்வரர் ஆலயத்துக்கு போனீங்க அப்படின்னா ஒரு எட்டு அடியில பஞ்சமுகி வராகி அம்மனும் பஞ்சமுகி பிரத்யங்கா தேவியும் இருப்பாங்க, பத்ரகாளி அம்மன் இருப்பாங்க. ஏன்னா உங்க லக்னத்துல ராகு பகவான் நன்மையை கொடுக்கக்கூடிய ராகு பகவானாத்தான் உட்கார்ந்துருக்கிறார். சின்ன சின்ன இடையூறுகள் வந்தாலும் அதை விலக்கி கொடுக்கறதுக்கு இந்த தெய்வங்களுடைய அனுகிரகம் உங்களுக்கு வேணும். அதனால நீங்க அந்த ஆலயத்துக்கு போங்க. சும்மா நீங்க போய் கொஞ்ச நேரம் அந்த ஆலயத்துல உட்காருங்க. அந்த அம்பாள் பக்கத்துல கொஞ்ச நேரம் அமைதியா உட்கார்ந்து இருந்துட்டு மட்டும் வாங்க, ஒரு மாற்றத்தை பாருங்க. இந்த வருஷம் தொழில் ரீதியாக உங்களுக்கு மாற்றம் கிடைக்கும்.
திடீர் பணவரவு வரக்கூடிய காலமாக அமையும். நல்லதே நடக்கும், கவலை வேண்டாம் நண்பர்களே. Maayan Mayam ஆன்மீக நண்பர்கள் இந்த யூடியூபிற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.